2019 ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கின சம்பவம். கிட்டத்தட்ட பொள்ளாச்சியில் 100லேருந்து 200 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து வெளில வருது. 9 பேர் இந்த தப்பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேஸை வந்து போலீஸ் விசாரிக்கிறாங்க. போலீஸ்லேருந்து சிபிசிஐடி மாறுது. சிபிசிஐடியிலேருந்து சிபிஐ வந்து மாறுறாங்க. இப்படி பல கட்ட விசாரணை பல வருஷங்களில் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ கட்ட விசாரணை நீதிமன்றம் இப்படின்னு போய் இப்போ பயங்கரமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. 9 பேருக்கு சாகிற வரைக்கும் நீங்கள் ஜெயிலில் தான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. 2019லேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த கேஸ் வந்து எவ்வளோ தடைகளை தாண்டி வந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். 2019 வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 19 வயசு பொண்ணு வந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு சபரிராஜன் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தன் வந்து அடிக்கிறான். இந்த பொண்ணுக்கு இந்த சபரிராஜனை ஏற்கனவே வந்து தெரியும். இவன் அடிக்கிறான்னா இந்த பொண்ணு வந்து எடுத்து பேசுது, என்ன அப்படின்னு கேட்குது. அவன் சொல்கிறான், உன்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு. நீ வந்து பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கு வா அப்படின்னு வந்து சொல்கிறான். இந்த பொண்ணு மதியான நேரத்தில் கிளம்பி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போகுது. அங்கே போனால் ஏற்கனவே காரில் வந்து நிற்கிறான் அந்த சபரிராஜன். சபரிராஜன் மட்டும் இல்லை, பக்கத்தில் திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தனும் நிற்கிறான். இந்த பொண்ணு வந்து சபரிராஜனையும் தெரியும், திருநாவுக்கரசையும் வந்து தெரியும். சரி இவன் எதுக்கோ கூப்பிட்டாங்களா போய் என்னன்னு கேட்டு வந்துடுவோம் அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து போகுது. சபரிராஜன் வந்து சொல்கிறான், நீ காரில் ஏறு அப்படின்னு. காரில் இந்த பொண்ணு ஏறுதா, திருநாவுக்கரசு வந்து காரை ஓட்டுறான். இந்த பொண்ணும் பையனும் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி நேரங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி போகும்போது இன்னும் 2 பேர் எக்ஸ்ட்ரா காரில் ஏறுறாங்க. சதீஷ், வசந்தகுமார் அப்படிங்கிறவங்க. என்னடா அது இத்தனை பேர் ஏறுறாங்களே அப்படின்னு இந்த பொண்ணுக்கு வந்து புரியவே இல்லை. இப்படி யோசிக்கிறதுக்குள்ளேயே அந்த பொண்ணு வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. இப்படி கொடுமைப்படுத்தி அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க, இங்கே பாரு இந்த வீடியோ வந்து வெளில விட்டுருவோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நீ போட்டிருக்க நகையை கழட்டி கொடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி பயங்கரமாக மிரட்டி என்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு அந்த பொண்ணை வந்து நடு ரோட்டில் வந்து இறக்கி விட்டு போகிறாங்க. யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்து போகுது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரில. இவங்க வேறு வந்து இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதனால இந்த பொண்ணு வந்து தன்னோட அண்ணன்ட்ட சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதுக்காக தன்னோட அண்ணனை கூப்பிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுது. அந்த அண்ணன் என்ன பண்ணுறாப்புலன்னா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த 2 ஆளுங்களை வந்து நோட்டை விடுறாங்க. இந்த ஆளுங்களை நோட்டை விட்டு அவங்கள வந்து பிடிச்சி அடித்து ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. ஃபோனை வாங்கி பார்த்தா அதில் வந்து ஒரு பொண்ணோட வீடியோலாம் இல்லை, சில பெண்களோட வீடியோஸ் வந்து இருக்கிறதா தெரியுது. இவங்க கொடுமைப்படுத்தி எடுத்த வீடியோ அது வந்து இருக்கிறது தெரியுது. இந்த அண்ணனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. இது ஏதோ ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் அப்படின்ட்டு உடனே வந்து பொள்ளாச்சியில் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இது மாதிரி நடந்துட்டு அப்படின்னு. அன்றைக்கி வந்து எஃப்ஐஆரை வந்து பதிவு பண்ணுறாங்க. எஃப்ஐஆரை பதிவு பண்ணதுக்கப்புறம் சதீஷ், வசந்தகுமார், சபரிராஜன் 3 பேரையும் வந்து கைது பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த திருநாவுக்கரசு மட்டும் இருக்காப்புல இல்லை, இவர் வந்து எங்கேயோ போய் தலைமறைவாயிடுறாப்புல. இப்படி தலைமறைவாகி ஆளையே காணும். போலீஸ் வந்து அந்த திருநாவுக்கரசு வந்து தேடிட்டு இருக்காங்க. இப்படி போகும்போது திருநாவுக்கரசு வந்து எங்கேயோ இருந்துக்கிட்டு வந்து வீடியோ போடுறாப்புல. இது மாதிரி எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து வீடியோ போடுறாப்புல. ஆனால் வீடியோ போட்டு கொஞ்ச நாள்லேயே வந்து பிடிபட்டுறாப்புல. பிடிபட்டதுக்கப்புறம் அவனோட ஃபோனை வந்து வாங்கி பார்க்குறாங்க. அது வந்து ஐஃபோனுங்க. அந்த ஐஃபோன் தான் வந்து இந்த கேஸில் மிகப்பெரிய திருப்புமுனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஐஃபோனில் பல விஷயங்கள் இருக்குது. 100க்கு மேற்பட்ட வீடியோக்கள் வந்துருக்குதுங்க. எல்லாம் இவங்க எடுத்த வீடியோ தான். இவ்வளோ வீடியோ இருக்குது. அதை தாண்டி இந்த சபரிராஜன் இருக்கான்ல, இவனோட வீட்டை வந்து சோதனை பண்ணுவோம் அப்படின்னு போலீஸ் வந்து அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு லேப்டாப் வந்துருக்கு. சரி, என்னடா லேப்டாப் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணால் பல வீடியோஸ் இதே மாதிரியே இருக்குது. இந்த ஐஃபோனில் உள்ளதும் லேப்டாப்பில் உள்ளதும் பெரும்பாலும் வந்து ஒத்து தான் வருது. ஒரு சில வீடியோ தான் வந்து மாறி மாறி இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து பயங்கர பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பேசுகிறாங்க, எப்படிங்க இந்த மாதிரி சம்பவம் நடக்கலாம் அப்படின்னு. உடனே இந்த கேஸை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. ஏன்னா இவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அதனால சிபிசிஐடி களத்தில் குதித்து இந்த போலீஸ் என்னென்ன விசாரிச்சிருக்காங்களோ எல்லாத்தையும் வந்து சிபிசிஐடி வந்து பார்க்குறாங்க. சிபிசிஐடியும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அந்த ஐஃபோனு லேப்டாப்லாம் இருக்குல்ல, அந்த ஐஃபோனில் பல வீடியோஸ் வந்து டெலிட் ஆகிருக்கிறது வந்து சிபிஐ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதனால அதை ரெக்கவர் பண்ணுறதுக்காக தொழில்நுட்ப நிபுணர்கள்ட்ட வந்து அதை வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் ரெக்கவர் பண்ணி கொடுங்க அப்படின்னு. இது ரெக்கவர் பண்ணி வர்றதுக்கு வந்து நாள் ஆகும். அதனால வந்து போலீஸ் இந்த சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ் வந்து இன்னமும் வந்து பயங்கரமாக மற்ற ஆளுங்க எல்லார்ட்டையும் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ் வந்து பயங்கரமாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த கேஸை சிபிஐக்கு வந்து மாற்றிடுறாங்க. மொதல் மாதம் போலீஸ் விசாரிக்குது, அடுத்த மாதம் சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ், அதுக்கப்புறம் கேஸை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றிடுறாங்க. சிபிஐ வந்ததுக்கப்புறம் போலீஸ் என்ன விசாரித்தாங்களோ அதை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ் விசாரித்ததையும் பார்க்குறாங்க. இப்படி சிபிஐ ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் வந்து நோட்டாகிட்டு இருக்காங்களா? அப்படி பார்க்கும்போது அந்த ஃபோன் வந்து தொழில்நுட்ப நிபுணர்கள்ட்ட இருக்குல்ல, அந்த ஐஃபோனு, அதுவும் வந்து வருது. அதுலேருந்து பல வீடியோஸ் வந்து ரெக்கவர் ஆகிருக்கிறது தெரியுது. இப்படி அந்த ரெக்கவர் ஆன வீடியோ எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க சிபிஐ ஆஃபீஸர்ஸ். பல விஷயங்கள் வந்து இந்த சிபிஐ ஆஃபீஸருக்கு வந்து தெரிய வருது. அடுத்த சிபிஐ ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஐஃபோனில் இருக்க வீடியோ எல்லாம் இருக்குதுல்ல, அதில் எதுவும் பொய்யான வீடியோ இருக்கா, ஏதாவது வந்து மாஃபிங் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணால் எதுவும் ஃபேக்கான வீடியோ இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் வந்து இந்த விலை மாதுக்கள் வந்திருக்காங்க, அதை தாண்டி விரும்பி வந்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்திருக்காங்க. அதை தாண்டி கொடுமைப்படுத்தின சில லேடிஸ் வந்திருக்கிறாங்க. அவங்கள மட்டும் நோட்டம் விட்டு இது யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பல பெண்கள் இருக்கிறது வந்து சிபிஐ ஆஃபீஸருக்கு வந்து தெரியுது. ஆனால் இப்படி சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து யார் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சாலும் யாருமே வந்து கேஸ் கொடுக்க எல்லாம் முன் வரவே இல்லை. இப்படி வந்து போய்கிட்டே இருக்கா. அப்போ தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரகசியமாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லார்ட்டையும் வந்து பேசணும் அப்படின்னு ஒரு டீம் வந்து போய் பேசுகிறாங்க.
யாருக்குமே தெரியாமல் இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்கிட்ட ஒரு டீம் வந்து பேசிக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு சில பேருக்கு தேவையான சிகிச்சையை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உளவியல் ஆலோசனைகளை வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி பல விஷயங்களை வந்து அந்த டீம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படியே கிட்டத்தட்ட 100 பேரை வந்து மீட் பண்ணதாக சொல்லப்படுது. அப்பயே சொன்னாங்க கிட்டத்தட்ட 100லேருந்து 200 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் 20 பேர் தான் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த வாக்குமூலத்தை வச்சு சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து 5 பேர் மேலே வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. இது எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து இன்னமும் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாட்களும் மாதங்களும் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னமும் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வருது, அதுதான் கொரோனா. கொரோனா வந்ததுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து மந்தமான நிலைமையிலேயே போய்கிட்டு இருக்கு. இப்படி போகும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்து 2021 வந்துடுது. 2021 இந்த கேஸில் வெறும் 5 பேர் மட்டும் ஈடுபடல, இன்னமும் 3 பேர் இருக்காங்க அப்படின்னு அந்த 3 பேர் மேலேயும் குற்றப்பத்திரிகை வந்து சிபிஐ வந்து தாக்கல் பண்ணுறாங்க. இப்படி 8 பேர் ஆயிடுறாங்களா அந்த தப்பை பண்ணுவாங்க. அப்பையும் சிபிஐ ஆஃபீஸர் சொல்கிறாங்க, இந்த 8 பேர் மட்டும் இல்லைப்பா, லாஸ்ட்டாக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு 9வது ஆளையும் வந்து சேர்க்குறாங்க. 2021 கிட்டத்தட்ட 9 பேர் மேலே வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணி முடிச்சிடுறாங்க. எப்பா இவங்க தான் வந்து இந்த தப்பை பண்ணது அப்படின்னு சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அந்த 100 பேரில் 48 பேரை வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்ட நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்துகிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து சாட்சி வந்து சொல்கிறாங்க. இந்த கேஸில் வந்து முக்கியமான ஆதாரமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஐஃபோனு, லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க்கு இந்த மாதிரி உள்ள சில விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான ஆதாரங்களாகவே இருந்துச்சு. அந்த ஐஃபோனில் இருக்கிற வீடியோ அதை வச்சு எந்த தேதியில் நடந்திருக்கு, எந்த நேரத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா 2016 to 2019 பிப்ரவரி வரைக்கும் இந்த 9 பேர் கொண்ட கும்பல் வந்து இளம் பெண்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதுக்கு சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண வேண்டியது, இல்லாட்டி நேராக வந்து பார்த்து பேச வேண்டியது அப்படிங்கிற சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நல்லா ஓரளவுக்கு அட்டாச் ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல வேண்டியது. என் அக்கா உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் உன்னிட்ட சொல்லணும், நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல வேண்டியது. எப்படியோ சொல்லி வீட்டுக்கு இந்த பெண்களை வந்து கூப்பிட்றாங்க. இப்படி வீட்டுக்கு கூப்பிட்றாங்கல்ல, இந்த எல்லா பெண்களையும் கூட்டு போனது ஒரே ஒரு வீட்டுக்கு தான், ஒரு பண்ணை வீடு. அது வந்து திருநாவுக்கரசுக்கு வந்து சொந்தமானது. அவன் வந்து ஃபைனான்ஸ் வீட்டை வந்து சம்பாரித்து வச்சுருக்கான். அப்படியே அந்த வீட்டுக்கு வந்து கூட்டு போயிட வேண்டியது. அங்கே இங்கே இந்த கும்பல் வந்து இருக்கும். இப்படி அவங்க இந்த பெண்களை வந்து மிரட்டி வீடியோ எடுத்து டார்ச்சர் பண்ணி அந்த வீடியோ வச்சு வந்து மறுபடியும் மறுபடியும் மிரட்டிக்கிட்டு இருக்க வேண்டியது. நீ நகையை கொடு, இந்த சம்பவத்தை வெளில சொல்லாத, அப்படி சொன்னேன்னா சோசியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு பல விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறாங்க சோசியல் மீடியாவில். அதனால இந்த பெண்களுக்கு வந்து அச்சம், ஆகா நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. அதனால எந்த விஷயங்களையும் இந்த பெண்கள் வந்து சொல்லவே இல்லை. பல பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்படி பல பேர் பாதிக்கப்படுறாங்களா? இந்த வீடியோக்களை வந்து எடுத்து வச்சுருக்காங்கல்ல, இந்த வீடியோக்களை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பை ஓப்பன் பண்ணி அந்த குரூப்பில் வந்து பகிர்ந்துக்கிட்டு இவங்க வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து நாட்கள் ஓடுது. அப்போ தான் 2019 பிப்ரவரியில் இந்த 19 வயசு பொண்ணு தைரியமாக இதை வந்து வெளில வந்து சொல்லுது. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய விஷயம் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அவங்க எல்லாரையும் வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா யாருக்குமே வந்து ஜாமீன் வழங்கலை. ஏன்னா இவங்க வெளில வந்தாங்க அப்படின்னா இந்த பெண்கள் எல்லாரையும் மிரட்டி இந்த மாதிரி சம்பவமே நடக்கலை அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு கைதானதுலேருந்து யாருக்குமே வந்து ஜாமீனே வந்து வழங்கலை. அது மட்டும் இல்லாமல் 20 பேர் வாக்குமூலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால, கிட்டத்தட்ட 8 பேருக்கு நெருக்கமாக தான் வந்து நீதிமன்றத்திலே வந்து நேராக வந்து ஆஜராகிறாங்க. அப்படியே 8 பேர் இல்லைங்க, கரெக்டாக 7 பேர் வந்து ஆஜராகிறாங்க. அவங்கள்ட்ட விசாரணை நடந்ததே வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரகசிய அறையில் தான் வந்து நடந்துச்சு. அவங்க மூஞ்சி யாருக்கும் தெரியக்கூடாது, பேர் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு. அப்படி நீதிபதிகள் விசாரிக்கிறாங்களா? அப்படி விசாரித்ததுக்கப்புறம் இந்த 9 பேர் தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து 76 குற்றச்சாட்டுகளை வந்து இந்த 9 பேர் மேலே வந்து வச்சுருக்காங்க. அந்த 76 குற்றச்சாட்டுகளுக்கு கிட்டத்தட்ட 205 ஆவணங்களை வந்து சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி முக்கியமான 30 ஆதாரங்கள்ங்கிறது இந்த லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க்கு, இந்த ஃபோனு, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த காரு, இது மாதிரி பல விஷயங்களை சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை தாண்டி 48 பேரை நேராக ஆஜர்படுத்துகிறாங்க. அவங்க எல்லாரும் சில வருஷங்களாகவே வந்து எதையுமே வந்து மாற்றி சொல்லலை, என்ன சொன்னாங்களோ அதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த 48 பேர் இருக்காங்கல்ல, இவங்க எல்லார்ட்டையும் கிட்டத்தட்ட 235 கேள்விகளை கேட்டு அதை வந்து பதிவும் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி பல விஷயங்களை சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 பெண்கள் வந்து கடைசி வரை வந்து எங்களுக்கு இதுதான் நடந்துச்சு, இவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு கடைசி வரை வந்து மாறாமல் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேஸ் ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 3 குற்றப்பத்திரிகை வந்து சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து தாக்கல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அதுவே 1500 பக்கத்துக்கு நெருக்கமாக வந்துட்டுங்க. அந்த அளவுக்கு சிபிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து வேலை பார்த்து இந்த விஷயங்களை வந்து வெளில வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளோ விஷயங்களையும் கடந்த 5 வருஷமாக ஒரு நீதிபதி விசாரிக்கிறாங்க. அவங்க விசாரிச்சுட்டு ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த 9 பேருக்கும் சாகு வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் என்ன தண்டனை அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, சபரிராஜன் 40,000 ரூபா ஃபைனு, 4 ஆயுள் தண்டனை. அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசு 30,500 ரூபா ஃபைனு, 5 ஆயுள் தண்டனை. சதீஷ் வந்து 18,500 ரூபா, 3 ஆயுள் தண்டனை. அது மட்டும் இல்லாமல் வசந்தகுமார் 13,500, 2 ஆயுள் தண்டனை. மணிவண்ணன் 18,000 ரூபா ஃபைனு, 5 ஆயுள் தண்டனை. பாபு 10,000 ரூபா, 1 ஆயுள் தண்டனை. ஹேரன்பால் 14,000 ரூபா, 3 ஆயுள் தண்டனை. அருளானந்தம் 5,000 ரூபா, 1 ஆயுள் தண்டனை. அருண்குமார் 5,500, 1 ஆயுள் தண்டனை. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து தீர்ப்பு எழுதுகிறாங்க. இது வந்து நடக்குது. இப்படி இந்த தீர்ப்பு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த எதிர்தரப்புக்கு அந்த 9 பேருக்கும் ஆதரவாக வந்து ஒரு வக்கீல் ஆஜராக இருப்பாப்புல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிபிஐ வந்து கிட்டத்தட்ட 76 குற்றச்சாட்டை வந்து சொன்னாங்க, அதில் வந்து இன்னும் 10 இது நிரூபிக்கலை.
இப்போ இந்த தீர்ப்பு வந்துட்டு நாங்கள் வந்து இன்னும் 60 நாளில் வந்து மேல்முறையீடு பண்ணலாம், நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வக்கீல் வந்து சொல்லியிருந்திருப்பாப்புல. இது வந்து நடக்குது. நீதிபதி வந்து இன்னொரு ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா 85 லட்ச ரூபா இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அது வந்து 7 பேருக்கு. அதில் 25 லட்ச ரூபா ஒரு பொண்ணுக்கு, 15 லட்ச ரூபா 2 பொண்ணுக்கு, 10 லட்ச ரூபா 2 பொண்ணுக்கு அப்படின்னு அப்படியே அந்த காசு வந்து பாதிக்கப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி அந்த காசை பிரித்து கொடுக்குறாங்க. ஏன் 25 லட்ச ரூபா ஒரு பொண்ணுக்கு மட்டும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரே நாளில் 9 பேர் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. அதை வீடியோ எடுத்து வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு பொண்ணு வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படுது. இப்படி பல பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் வார்த்தைகளால் கூட வந்து சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், அந்த 25 லட்ச ரூபா வந்து நிகராயிடுமா அந்த இதுக்கு? என்ன சொல்ல முடியும்? இதெல்லாம் ஒன்றும் வந்து சொல்கிறதுக்கு இல்லைங்க. இப்படிப்பட்ட சம்பவம் 2019 நடந்திருக்கு. அதுக்கான நியாயம் இப்போ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.